காஞ்சிபுரத்தில் 1.5 கிலோ நகைகளை கொள்ளையடித்துச் சென்ற கொள்ளையனை தீரன் சினிமா பாணியில் போலீசார் கைது செய்துள்ளனர். பல்வேறு மாநிலங்களுக்கு தேடி அலைந்த போலீசார் இறுதியில் ஆந்திராவில் பதுங்கியிருந்த திருடனை மடக்கி பிடித்து கைது செய்துள்ளனர். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட விளக்கொளி பெருமாள் கோவில் தெருவில் நகைக்கடை நடத்தி வரும் மகாவீர் சந்த் என்பவரின் வீட்டின் பூட்டை உடைத்து 1453 கிராம் எடை கொண்ட 182 சவரன் தங்க நகைகளையும் 1 லட்சம் ரூபாய் ரொக்கப் பணத்தையும் அடையாளம் தெரியாத மர்ம நபர் கடந்த மார்ச் மாதம் 1ஆம் தேதி திருடிச் சென்று விட்டார். அதற்கு முன்னதாக கடந்த பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி அதே பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவரின் வீட்டில் 15 சவரன் தங்க நகைகள் திருடு போயிருந்தது. இந்த இரண்டு திருட்டுச் சம்பவங்கள் குறித்து விஷ்ணுகாஞ்சி போலீசாருக்கு தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து தங்க நகைகளை திருடிச் சென்ற மர்ம நபரை தீவிரமாக தேடி வந்தனர். அந்த பகுதிகளில் பதிவாகியிருந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் மர்ம நபர் ஒருவர் திருடிச் செல்வது கண்டறியப்பட்டது. இதைத் தொடர்ந்து அவரை தேடி பிடிக்க விஷ்ணுகாஞ்சி போலீசாரால் தனிப்படை அமைக்கப்பட்டது. விஷ்ணுகாஞ்சி போலீசாரின் தீவிர விசாரணையில் கொள்ளையடித்தவர் வெளிமாநில கொள்ளையன் என்பதை கண்டுபிடித்தனர். இதனைத் தொடர்ந்து திருடனை தேடி ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. கடந்த 25 நாட்களுக்கு மேலாக பல்வேறு மாநிலங்களில் திருடனை தீவிரமாக தேடி வந்த நிலையில் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் புத்தூர் பகுதியில் பதுங்கியிருந்த திருடனை சாதுரியமாக தனிப்படை போலீசார் மடக்கி பிடித்தனர். பின்னர் அவரிடம் நடத்திய தீவிர விசாரணையில் அவர் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த 40 வயது சதீஷ் என்பது தெரியவந்தது. மேலும் அவர் மீது ஆந்திரா, கர்நாடகா, தெலங்கானா மற்றும் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் 80க்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகள் பதிவாகி அவரை தேடி வருவது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து விஷ்ணுகாஞ்சி போலீசார் சதீஷிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு 708 கிராம் தங்க நகைகளையும் தங்க நகைகளை விற்ற பணம் 36,10,000 ரூபாயையும் பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து சதீஷை கைது செய்து காஞ்சிபுரம் கொண்டு வந்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தனர். தீரன் சினிமா பாணியில் திருடனை தேடிச் சென்று கைது செய்த போலீசாருக்கு காவல்துறை உயர் அதிகாரிகள் பாராட்டு தெரிவித்தனர்.
இது வந்து ஒரு எம்ஓ டைப் கிரிமினல். இவர் வந்து ஏற்கனவே பல வழக்குகளில் சம்மந்தப்பட்டிருக்காரு. ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவை வந்து பார்க்கறது, சுற்றுப்புறத்தை ஆராயிறது, ரெக்கின்னு சொல்லுவாங்க. அந்த ரெக்கி பண்ணி தான் பண்ணுவாங்க.
இவருக்கு முன் அனுபவம் இருக்கிறதுனால அது ப்ரொஃபஷனல் அஃபண்டர் இவர். எங்களுடைய புலன் விசாரணையில் இது ஒரு சிங்கிள் மேன் ஆப்ரேஷன், ஒரு ஒரு நபர் செஞ்ச குற்றமாக தான் தெரிய வந்திருக்கு. வீடுகளை வந்து பூட்டி இருக்கிற வீடுகளை நோட்டம் பார்ப்பாங்க. காவல்துறை வந்து விழிப்புணர்வு நாங்கள் சொல்லும் பொழுதே சொல்லுவோம், வீட்டில் வந்து தேவைக்கு அதிகமாக இப்போ அன்றாடம் வந்து போடும்போது 5 சவரன் 10 சவரன் 20 சவரன் வச்சுக்குவாங்க. வீட்டில் தேவைக்கு அதிகமான பணமோ நகையோ வீட்டில் வைக்காதீங்க, பாதுகாப்பாக பெட்டகத்தில் வைங்க. வீட்டில் வந்து பூட்டிட்டு போகும்போது காவல்துறைக்கு சொல்லிட்டு போகலாம், நாங்கள் 2 நாள் இல்லை 3 நாள் இல்லை எங்கள் வீட்டை கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னால் காவல்துறை சிறப்பாக அதுக்கான ஒரு ஏற்பாட்டை செய்யும். நைட்டில் வீட்டை வந்து நாங்கள் அந்த ஏரியாவை மார்ச் பண்ணி பார்ப்போம். நாங்கள்.
ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு ஆளில்லாத வீடுகளை நோட்டமிட்டு திருட்டில் ஈடுபட்டு வந்த ஆந்திர மாநில திருடனை போலீசார் கைது செய்து நகையை பறிமுதல் செய்துள்ளனர். அவரிடம் விசாரித்தால் தமிழ்நாட்டில் நடைபெற்ற மற்ற கொள்ளைச் சம்பவங்களிலும் துப்பு துலங்க வாய்ப்பு உள்ளது. இதனால் அவரை காவலில் எடுத்து விசாரிக்கவும் போலீசார் திட்டமிட்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.